ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் முபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய ஒரு துவாவை பார்க்க போறோம். இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஏழை சஹாபிக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அவர்கள் கடனோடு அடமானத்தோடு கஷ்டத்துல இருந்துட்டு இருந்திருக்காங்க. அவங்களே சொல்லியிருக்காங்க, என்னால முடியல ரசூலுல்லாஹ், நான் வந்து தொழுதுட்டு இருக்கேன், நிறைய இபாதத் செய்றேன், ஆனாலும் என்னால வந்து என்ன பண்ண முடியல, என்னுடைய கடனை அடைத்து கொள்ள முடியல, தேவைகளை தீர்த்து கொள்ள முடியல, பண பிரச்சனைகள் நிறைய இருக்குது, அடமானங்கள்ல என்னுடைய பொருட்கள் இருக்குது, என் குடும்பமே ரொம்ப கஷ்டமான நிலைமையில இருக்கு, அதனால எனக்கு நிம்மதியே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை கற்றுக் கொடுத்திருக்காங்க. இந்த துவாவை ஓதுனதுக்கு பிறகு அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க பார்த்தாங்களாமா. பார்க்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சந்தோஷமா சொன்னாங்களாமா, எங்களுடைய கடனெல்லாம் அடைஞ்சிருச்சு, நான் மத்தவங்களுக்கு உதவி செய்யற அளவுக்கு இருக்கிறேன், நான் சதக்கா கொடுக்குற அளவுக்கு வந்துட்டேன், இப்ப எங்களுக்கு செல்வம் மிகுதியாக இருக்கு, பரக்கத் அதிகமா இருக்கு, ரஹ்மத்தாக இருக்கு, என்னுடைய வருமானம் தொழில் முன்னேறி கொண்டே போகுது, எனக்கு காசு சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே இல்லைன்னாங்களாமா. சுபஹானல்லாஹ். எத்தனையோ பேர் காசு தேவையில இருப்பீங்க, எத்தனையோ பேர் கடன் அடமானத்துல இருப்பீங்க, எல்லாவற்றுக்கும் இது போதும். இதை ஓதி பாருங்க, நிச்சயமாக ஒரு சில தினங்கள்லயே உங்களுக்கு பெரும் மாற்றத்தை தரும். வெறும் ஒரு முறை இந்த துவாவை ஓதுனா போதும், எச்சாலாம் தேவையில்லை. ஒரு முறை ஓதுனாவே உங்களுக்கு பரக்கத்தும் ரஹ்மத்தும் வருமானமும் உயர்வதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். அந்த துவா தான் ரிசுக்குக்கான துவா. அல்லாஹ் காணாத புறத்துல இருந்து உங்களுக்கு அந்த ரிசுக்கு, ரிசுக்குனா உணவு மட்டும் இல்ல, காசு, வாழ்வாதாரம், நல்ல வேலைன்னு எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய துவா. இந்த துவா நான் படிக்கிறேன் பாருங்க. அல்லாஹும்ம யா ரஸாக்குல் முஃப்லிசீன வ யா ராஹிமல் மசாகீன வ யாதல் குவத்தில் மத்தீன வ யா கியாசல் முஸ்தகீசீன வ யா ஹைரன் நாசிரீன இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இன்கான ரிஸ்கி ஃபிஸ்ஸமாஹி ஃபஅன்சில்ஹு வ இன்கான ஃபில் அர்லி ஃபஅஹ்ரிஜ்ஹு வ இன்கான பஹீதன் ஃபகர்ரிப்ஹு வ இன்கான கரீபன் ஃபயஸ்ஸிர்ஹு வ இன்கான யசீரன் ஃபகர்ரிப்ஹு இன்கான ஹைர ஃபஹஹில்ஹு வ இன்கான ஹலாலன் ஃபதய்யிபுஹு வ இன்கான தய்யிபன் பாரிக் லனா ஃபீஹி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அல்லாஹ்விடத்துல நமக்கு எப்படியெல்லாம் ரிசுக்கு வேணும் அப்படிங்கிறதை தான் நம்ம கேட்குறோம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா, யா அல்லாஹ், நீயே ஏழைகளுக்கு உணவளிக்கக்கூடியவனா இருக்கிறாய், ஏழைகள் மீது கருணை உள்ளவனா இருக்காய், அசைக்க முடியாத வலிமை கொண்டவனா இருக்கிறாய், அடைக்கலம் தேடுபவர்களுக்கு உதவி செய்கிறதுலே நீதான் ரொம்ப சிறந்தவனா இருக்க, உன்னை மட்டும்தான் வணங்குறோம், உன்கிட்ட தான் உதவி தேடுறோம்னு சொல்லிட்டு முதல்ல அல்லாஹ் புகழ்ந்துரும். புகழ்ந்துட்டு எனக்கு நீ என்ன பண்ண, ரிசுக்கை வந்து கொடு. அந்த ரிசுக்கு எப்படி கொடுக்கணும்? வானத்துல இருந்தா அதை பூமிக்கு கொண்டு வா, பூமியில இருந்தா அதை வெளியே கொண்டு வா, தூரத்துல இருந்தா பக்கத்துல கொண்டு வா, ஹராமா இருந்தா ஹலால் ஆக்கின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விதமா அந்த ரிஸ்கை வந்து என்ன பண்றோம், நம்ம வந்து சொல்றோம். இப்படி எல்லாம் எங்களுக்கு கொடு, அது எப்படி இருந்தாலும் அது எங்களுக்காக தான் வந்து ஆக்கிவிடு, அது சிரமமா இருந்தா எளிதாக்கி செய், இன்னும் அது எங்களால் நெருங்க முடியாத மாதிரி இருந்தா நெருங்க செய் அப்படின்னு கேட்டுட்டு, அதே மாதிரி அது நல்லதா இருந்தா எங்களுக்கு கொடு அப்படின்னு கேட்கிறோம். இன்னும் வந்து அதை வந்து ஒரு ரஹ்மத்தை கொண்டும் கருணையை கொண்டும் அந்த கொடுக்கக்கூடிய ரிசுக்ல பரக்கத்தையும் கொடுத்துருன்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல துவா செய்றோம். சூப்பரா இருக்கு பாருங்க இந்த துவா. எப்படியெல்லாம் வந்து விவரிச்சு கேட்கிறோம் பாருங்க. அல்லாஹ்வே ஃபர்ஸ்ட் புகழ்ந்துறோம். புகழ்ந்ததுக்கு பிறகு என்ன சொல்றோம், என்னுடைய ரிசுக்கு எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு தெரியல, அது எனக்கு எட்டாத தூரத்துல இருந்தாலும் அதை எனக்கு எட்டவி, அப்புறம் அதை எட்ட வச்சதுக்கு பிறகு பரக்கத்தை கொடுன்னு நம்ம கேட்கிறோம். இந்த துவாவை ஒரு முறை ஓதிவாங்க. தொழுகை இல்லாதவங்க கூட ஓதலாம். குறிப்பிட்ட நேரம்னு கிடையாது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த மக்ரீப் நேரம்லாம் வந்து பாத்தீங்கன்னா பொதுவாகவே அந்த ரிஸ்குக்கான நேரமா இருக்கும். வளமையா ஓதி வரலாம். ஏதாவது ஒரு நேரத்தை குறிப்பிட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு வளமையா ஓதுறதுக்கு வாய்ப்பா இருக்கும். ஒரு தடவை ஓதிட்டு நீங்க துவா செய்துவாங்க. அல்லாஹ் உங்களுக்கு பெரும் உதவியை செய்வானாக. குறுகிய நேரத்துல சிறந்த அமல்களை தொகுத்து கொடுத்துட்டு இருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, ஹதியாவாக ஜாயின் பண்ணிக்கோங்க. நாங்க உங்களுக்காக தினமுமே துவா கேட்டுக்கொண்டே இருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.